ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டெக் நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா Mantra hundred ten L one model device வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்டேட் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னதாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ்கள் அனைத்தும் நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். Mantra hundred ten L one device அனைத்துமே மந்த்ரா மட்டும் சொல்ல முடியாதுங்க, மார்கோவும் பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகாமல் இருக்குது. நவம்பர் மாதத்துக்கு பின்பு வாங்கினவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த பிரச்சனை முடிஞ்சிடும். ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இந்த பிரச்சனை வந்து முற்றிலுமாக சரி பண்ணிடுவாங்க, நல்லாவே ஒர்க் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க ஆர்பிஐயோடைய தகவல் படி. ஆனால் பார்த்திங்கன்னா எதுவுமே இன்னும் ஒர்க் ஆகலை. இந்த இரநூத்தி பதினொன்றுங்கக்கூடிய எரர் போய் இப்போ என்னென்னா நூற்றி ஐம்பத்தொன்று, நூறு, தொண்ணூத்தெட்டு என்னென்னமே நேமோலாம் எரர் வந்துட்டு இருக்குது. ஏதோ சரி பண்ணுறாங்க, ஏதோ அப்டேட் பண்ணுறாங்கன்னு தெரியுது. ஆனால் இதுக்கு மாற்றாக வந்து இன்னொரு தகவலும் வந்து சொல்லியிருக்காங்க ஆர்பிஐலேருந்து. ஹண்ட்ரட் மாடல், அதாவது ஹண்ட்ரட் மாடல் பாதுகாப்பு குறைபாடு, அதை டிஆக்ட் பண்ணிடுவாங்க. அதன் பிறகு தான் இந்த எல் ஒன் டிவைஸ் தான் உங்களுக்கு ஒர்க் ஆக சொல்லியிருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா மீண்டும் ஹண்ட்ரட் மாடலு புதுசாக இப்போ வாங்குறீங்கன்னா உங்களுக்கு டிசம்பர் வரைக்கும் ஒர்க் ஆகும், ஒரு மூணு மாதம் ஒர்க் ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் மூணு மாதத்துக்காக யாருமே புது டிவைஸ் வந்து காசு கொடுத்து வாங்க போகிறது கிடையாது. ஆனால் அப்படி வாங்கினாலும் மூணுலேருந்து அஞ்சு மாதம் டூ ஒரு வருஷம் கூட ஒர்க் ஆகலாம். ஏன்னா இந்த எல் ஒன் டிவைஸ் ப்ராப்ளம் எப்போ சரி பண்ணுவாங்கங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். இதை வந்து கவர்மெண்ட்டு வந்து ரெண்டு த டைம் கொடுத்து அந்த ரெண்டு டைமும் வந்து பார்த்திங்கன்னா தாண்டி தாண்டி போயிட்டு தான் இருக்குது. ஆனால் சரியான பாடு இல்லை. ஆனால் அது இல்லாமல் மாற்று இதுக்கான ஒரு தகவல் கொடுத்துருக்காங்கன்னா அப்பயே தெரிஞ்சுக்கலாம் ஏதோ ப்ராப்ளமாக என்னமோ தெரில. எல் ஒன் டிவைஸ்க்கான அப்டேட் வந்து கொடுக்காம இருக்கிறாங்க. இது வந்து ஆர்பிஐோடைய கண்ட்ரோல் தான். அதனால் வந்து நீங்கள் பழைய மாடலே கூட யூஸ் பண்ணலாங்கிறாங்க. பழைய மாடல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பல பேத்துக்கு ஒர்க் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஒரு வேளை ஆர்டியை தீர்ந்துட்டாலும் நீங்கள் ஆர்டி ரினியூவல் பண்ணி நீங்கள் வந்து ஒர்க் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா புது டிவைஸ் பழைய மாடல் வந்து லோ காஸ்ட்டில் வந்து ஆன்லைனில் விற்பனை பண்ணுறாங்க, நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா நம்மகிட்ட வந்து புது மாடல் வந்து ஃபுல்லாக நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கிறதுனால நம்ம வந்து பழைய மாடல் நம்ம அப்படி வாங்கி நம்ம வந்து நம்மளால் விற்பனை பண்ண முடியாது. அது இல்லாமல் இங்கே திடீர்னு எப்போனாலும் நிறுத்தலாம் பிடிக்கலாம். அதனால் வந்து என்னென்னா நீங்கள் என்னாச்சும் பிஸ்னஸ் நின்றுடக்கூடாது, நம்ம இது பிஸ்னஸ் பண்ணலாம், ஒரு டெம்பரரி கூட வாங்கலான்னா நீங்கள் வாங்குங்க. ஆயிரம் ரூபாயிலேருந்து ஹண்ட்ரட் மாடல் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க ஒரு சில சேலர்ஸ் ஆன்லைனில். அப்படின்னா எங்கள் போல் டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து ஆயிரம் ரூபாய் கூட கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம வந்து கொடுக்க கிடையாது. நம்மகிட்ட புது மாடல் வாங்கிட்டே படாத பாடு பட்டுட்டு இருக்கிறீங்க நண்பர்கள் இவ்வளோ பேர். என்கிட்ட நான் முதல்ல நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இது என்னுடைய தவறு கிடையாது, கவர்மெண்ட்டுடைய விதிமுறை ரூல், ஓகேங்களா. அதுமாதிரி எவ்வளோ பேர் ரீஃபண்ட் கேட்டுட்ருக்கிறீங்க. நான் மட்டும் கிடையாது, நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கியிருந்தாலும் ரீஃபண்ட் கிடையாது. ஏன்னா கம்பெனி பொருள் வந்து கேரண்டி இருக்குது, ஓகேங்களா. அதேமாதிரி இது வந்து உடையலை, நம்ம அனுப்பி உடஞ்சிருச்சு, டேமேஜ் ஆயிடுச்சு, சுத்தமாகவே ஒர்க் ஆகலைன்னா தான் நம்ம ரீஃபண்ட் இருந்து எடுத்துக்கிட்டு நம்ம அதுக்கான ஒரு பேமெண்ட் ரிப் ரிட்டன் கொடுக்கலாம், ஓகேங்களா. ரிட்டர்ன்ஸ் சப்போர்ட் பண்ண முடியும். ஆனால் மற்றபடி லைட் எரியுது, இது எரர் ப்ராப்ளம். இதுக்கு வந்து சொல்யூஷன்ஸ் வந்து கவர்மெண்ட் கையில் இருக்குது. அந்த கம்பெனி கூட பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாங்கள் வாங்க வச்சுக்கிற டிவைஸ்லாம் கொடுத்தா காசு கொடுத்தாங்கன்னா நம்ம ஸ்டார்டெக் டிவைஸ் இப்போ ஒர்க் ஆகிட்டு இருக்குது.
அதை கூட வாங்கி நம்ம மற்றவங்களுக்கு கொடுப்போங்க. எல் ஒன் டிவைஸில் அது மட்டும் தான் இப்போ ஒர்க் ஆகிட்டு இருக்குது. ஆனால் அது காசு வேணும். காசு வேணும்னா நம்ம வாங்கி வச்சுக்கிற அந்த பழைய எல் ஒன் மாடல் டிவைஸ்லாம் கம்பெனிக்கு அனுப்புனது தான். கம்பெனிக்காரன் அதுக்கான ஆப்ஷன்ஸே கொடுக்கல. நம்ம புது பொருள் தாங்க விற்றுருக்காங்க, கேரண்டி இருக்குது. இது சாஃப்ட்வேர் பிரச்சனை. இது எங்கள் நிறுவனம் மட்டும் இல்லை, பல நிறுவனத்துக்கு இந்த பிரச்சனை போயிட்டு இருக்குது. இது கவர்மெண்ட் தலையீடு. இந்த கவர்மெண்ட் பிரச்சனைக்கு வந்து நாங்கள் எப்படி பொறுப்பேற்றுக்க முடியும்னு சொல்லி எங்கிட்ட ஃபைட் பண்ணுறாங்க. நீங்களும் அது மாதிரி தான் எங்கிட்ட ஃபைட் பண்ணுறீங்க, ஓகேங்களா? அதனால் நம்ம என்ன சொல்ல வராங்கன்னா, டிவைஸ் எதுவும் வேஸ்ட் ஆகாது. எனக்கு ஏதோ பணம் போட்டாங்க, நாளைக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன் இப்போ ஸ்டார்டெக் டிவைஸே யூஸ் பண்ணாலும் மந்த்ரா வந்து பெஸ்ட் கம்பெனி. நம்ம அதை வந்து இல்லைன்னு சொல்லிட முடியாது, மறுக்க முடியாது. மற்ற கம்பெனியை விட ஐநூறுரூபா கம்மியில் வந்து சேல் பண்ணுறாங்க. பார்க்க யூனிக்காக இருக்குது. அதனால தான் நம்ம அதுக்கு முக்கியத்துவம் வந்து கொடுக்குறாங்க. நான் மட்டும் கிடையாது, நீங்கள் அதிகப்படியான யூடியூப்பில் வீடியோன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு சில biometric Device ஆடு கூட பார்க்க முடியாது, விளம்பரம் கூட வராது, அதுக்கு ரிவ்யூ கூட வராது. ஆனால் மந்த்ரான்னு போடுங்க பாருங்கள், மந்த்ரா பற்றி ஏ டு இசட் எல்லாருமே பேசி வச்சுருப்பாங்க. ஏன்னா பல ஆண்டுகளாக ப்ளஸ் நல்லாவே ஒர்க் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட் Device Mantra device. அதில் பழைய மாடல் இப்போ ஒர்க் ஆகுதுங்கிறது ஒரு சந்தோஷமான நியூஸு. ஆல்ரெடி ஒர்க் ஆகாமல் பழைய மாடல் வந்து நின்னுங்களுக்கு மறுபடியும் ட்ரை பண்ணி பாருங்கள், மேபி உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஏன்னா இந்த எல் ஒன் ப்ராப்ளம் போயிட்டு இருக்கிற வரைக்கும் அதுதான் உங்களுக்கான சொல்யூஷன், ஓகேங்களா? புதுசாக வாங்கிட்டாலும் சரி, அல்லது இருக்கிறீங்க பழசை யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை செகண்ட் ஹேண்ட் எங்கேனாச்சும் ம Mantra hundred மாடல் கிடச்சா வாங்கி யூஸ் பண்ணுங்கள். மற்றபடி ஐடி உங்களுக்கு வேணும்னா ஐடி நம்பர்கிட்ட பெற்றுக்கொள்ளலாம். நம்ம தமிழ்நாட்டு கம்பெனியில் கோ பாயிண்ட் வந்து முக்கியத்துவம் வாய்ந்து நம்ம அதை வந்து பண்ணி தந்துட்டுருக்காங்க. தமிழ் கஸ்டமர் கேர் சப்போர்ட் ஹெவியாக தந்துட்டுருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாட்டு கம்பெனியை தான் பார்த்து பார்த்து நம்ம உங்களுக்கு கைட் பண்ணுறாங்க. அதை தாண்டி என்னென்னா நம்ம கமிஷன்ஸ் கம்மியாக வந்தாலும் சேஃப்டி முக்கியம். ஆனால் கமிஷன்ஸ் ஹையாக வரணும் அப்படின்னா நார்த்து கம்பெனி யூஸ் பண்ணணும். அதேமாரி என்னாச்சும் ப்ராப்ளம்னா ரெஸ்பான்ஸ் ஸ்லோவாக வரும், ஆனால் பணம் எங்கேயும் போயிடாது. ஏன்னா இது எல்லாமே ஆர்பிஐ கண்ட்ரோல் கீழே வரக்கூடிய ஒரு பிஸ்னஸ் மாடல். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பல ஆண்டுகளாக செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. அதனால் வந்து உங்களுக்கான சப்போர்ட் ஸ்லோவாக கிடைக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். தமிழ்நாட்டுக்கும் நார்த் சைடில் எடுக்கக்கூடிய ஐடிக்கும் வித்தியாசம் என்னென்னா, கமிஷன்ஸ் ரிலேட்டடாக நமக்கு கம்மியாக கிடைக்கும் தமிழ்நாட்டு ஐடியில். ஆனால் நமக்கு ஃபாஸ்ட்டு சர்வீஸ், நல்ல சர்வர் ஒர்க் ஆகும், நல்ல ஒரு response Tamil customer care support கொடுப்பாங்க கம்பெனி தரப்புலேருந்து. அதுதான் மெயின். தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தால் சேஃப். அது உங்களுக்கு ஒரு ஃபீல் கொடுக்கறதுக்காக தான் தமிழ்நாட்டு ஐடி பண்ணுறாங்க. மற்றபடி பொதுவாகவே ஆர்பி கீழே வரக்கூடிய பிஸ்னஸ், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஐடி வேணுங்கிற பட்சத்தில் நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடியும் ப்ரொவைட் பண்ணுறாங்க, ரீட்டைல் ஐடியும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் என்ன தொடர்பு கொண்டு நீங்கள் ஐடி பெற்றுக்கொள்ளலாம். டிவைஸுக்கான அப்டேட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சிருப்பீங்க. நீங்கள் இதுக்கு மேலே நீங்கள் தான் ஒரு முடிவு எடுக்கணும். பழைய டிவைஸ் எதுவும் வேஸ்ட் ஆகாது, அது கெட்டக்கூடிய பொருள் கிடையாது, ஆடியோ ரினியூல் ஆகாது. உங்களுக்கு அது ரெஜிஸ்டர் ஆகி சாஃப்ட்வேர் அப்டேட் ஆகணுட்டி மறுபடியும் நீங்கள் எப்போ ஃபிங்கர் வச்சு கைரேகை வச்சு ஆன் பண்ணுறீங்களோ அப்போலேருந்து தான் உங்களுக்கு ஒன் இயர் மறுபடியும் ஆடியோ ரினியூல் ஆகும், ஓகேங்களா? அதனால் எதுவும் வேஸ்ட்லாம் கிடையாது. இப்போ அது ஒர்க் ஆகலை. இது வந்து ரெண்டாயிரம் ரூபா நோட்டை எப்படி வந்து ஃபஸ்ட் ரிலீஸ் பண்ணும்போது மொத்த பணத்தையும் பிளாக் பண்ணி, அதாவது ஒர்க் ஆகாமல் பண்ணி பணம் இல்லாமல் பேங்கில் நின்றுட்டாங்க பார்த்தீங்கன்னா மாத கணக்கில். அதுமாரி இது கவர்மெண்ட்டோடைய ஸ்லோ ப்ராசஸாக இல்லை கம்பெனியோடைய சப்போர்ட் இல்லாமல் கவர்மெண்ட் வந்து என்ன ரூலில் வந்து கடைப்பிடிச்சிட்டு இருக்கிறாங்களா என்னங்கிறது தெரியல. இது ஒரு கம்பெனி மட்டும் ப்ராப்ளம் இல்லை, பல கம்பெனியில் அந்த பிரச்சனை போயிட்டுருக்குது.
அதை தாண்டி கிடைக்கிற டிவைஸ் வச்சு செகண்ட் டிவைஸ் வச்சு தான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஒர்க் பண்ணுறாங்களா, நமக்கு இல்லையெல்லாம் எவ்வளோ பேர் கால் பண்ணுவீங்க. யாராக இருந்தாலும் அவங்ககிட்ட போய் கேட்டிங்கன்னா தெரியும் அது பழைய டிவைஸ், நியூ டிவைஸ், நியூவாக பிஸ்னஸ் ஆரம்பிங்களுக்கு இது ஒரு இடையூறாக இருக்குது. எல்லாத்தையும் கடந்து தான் பிஸ்னஸை வந்து நம்ம கொண்டு வரணும். அதுக்கான ஒரு நேரம் காலம் எல்லாமே ஒன்றிணையணும். அதுக்கான பொறுமை அவசியம். பொறுமை இல்லைன்னா இந்த பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் பண்ணவே முடியாது. ஏன்னா இது பணம் பணம் சம்மந்தப்பட்ட மேட்ரு. ஒரு கஸ்டமரை எப்படி அப்ரோச் பண்ணணும், ஏன்னா ப்ராப்ளம்னா எப்படி கம்பெனி அப்ரோச் பண்ணணும், அதுலேருந்து எப்படி ரிலீஃப் ஆகணும், இதெல்லாமே வந்து நீங்கள் பொறுமையாக ஹேண்டில் பண்ண தான் முடியும். இல்லை அப்படின்னா இந்த பிஸ்னஸே செய்ய மாட்டீங்க, விட்டுட்டு போயிடுவீங்க. ஓகேங்களா? ஒரு தொழிலில் பொறுமை அவசியம். அதேமாரி விடாமுயற்சியாக அந்த பிஸ்னஸில் டெடிக்கேட்டாக ஹார்ட் ஒர்க் கொடுக்கணும். இன்னொன்று, சேஃபாக கஸ்டமர் நம்மளை நம்பி ஐடி பண்ணுறாங்கும் போது நீங்கள் கம்பெனி பற்றி ஏ டு இசட் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஒரு சேஃப்டியான கம்பெனியில் தான் நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் செயல் பண்ணணும். டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடி அண்ட் ரீட்டைலர் ஐடிக்கு பக்காவாக நம்ம தமிழ்நாட்டு கம்பெனி பண்ணி தராங்க. சென்னை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு இருக்கக்கூடிய கோபாயிண்ட் நிறுவனத்துக்கு நீங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் நம்ம வரவே இருக்கிறாங்க. நம்ம மாஸ்டர் டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்க தமிழ்நாடு முழுசும். நீங்கள் எப்போ நம்ம வாட்ஸ்அப் தொடர்பு கொண்டு ஐடி பெற்றுக்கொள்ளலாம். ஓகேங்களா? அதுக்கான ட்ரைனிங் வீடியோவும் பக்காவாக கொடுத்துருவாங்க. டேரெக்டாக கம்பெனியை போய் நீங்கள் விசிட் பண்ணால் கூட நீங்கள் தாராளமாக ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் நம்ம அழைச்சிட்டு போய் உங்களுக்கு கம்பெனியை வந்து நம்ம காம்ஸ்டே கூட வருவாங்க. ஏன்னா இதில் நீங்கள் ஹார்ட் ஒர்க் ஹெவியாக பண்ணுங்கள், கம்பெனி நல்லா வளரும். கம்பெனியோடைய சப்போர்ட், பேக்ரவுண்ட் சப்போர்ட் ஹெவியாக உங்களுக்கு கொடுப்பாங்க டிஸ்ட்ரிபியூட்டருக்கு. இதில் பல பிளான் இருக்குது. இந்த கம்பெனியில் வந்து பல சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு சர்வீஸ்லையும் நீங்கள் எடுத்து இறங்கி அதில் வேலை பார்க்கலாம், நல்ல வருமானம் கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ வந்து விடைபெறுகின்றேன். மீண்டும் நல்லது தகவலை சந்திப்போம். அதுவரை உங்களது விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.